அக்ஷய திருப்தியை அன்னைக்கு கண்டிப்பா தங்கம் வாங்கணுமா அப்படிங்கிறது பலருடைய கேள்வி பெண்களுடைய கேள்வி மட்டுமல்ல அவருடைய கணவன்மார்களுடைய கேள்வியில மொத கேள்வியும் அதுதான் கண்டிப்பா தங்கம் வாங்கணும்னு சொல்றாங்களாமே வாங்கணுமாமா அப்படி வாங்கினா இந்த நாள்ல வளருங்கிறாங்களே அது உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க தங்கம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான எல்லாராலும் விரும்பப்படுகிற ஒரு பொருள் அந்த தங்கத்தை எப்போ வாங்கினாலும் அது வளர தான் செய்யும் ஏன்னா தங்கத்தினுடைய மதிப்பு ஆண்டாண்டுக்கும் உயர்ந்து தான் போகிறது அதை என்னைக்கு வாங்கினாலும் தங்கத்தின் மதிப்பு உயர தான் போகுது அக்ஷயத்திருத்தியை அன்னைக்கு தான் வாங்கணுமா அப்படின்னா அப்படி அவசியம் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற தேவை இருக்கிறவங்க அக்ஷய திருத்தியை அன்னைக்கும் வாங்கலாம் எல்லா முகூர்த்த நாள்கள்லையும் வாங்கலாம் விசேஷமான நாட்கள்ல வாங்கலாம் அது அவரவருடைய தேவையை பொறுத்து தங்கமே எங்களால வாங்கவே முடியல அக்ஷய திருத்தி அன்னைக்கு வாங்கி வச்சாதான் வளரும் அப்படின்னு கடன் வாங்கித்தான் அன்னை தினம் நகை வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் நம்ம என்ன இருக்கோ அதை வச்சு நம்மளால என்ன முடியுதோ அது வாங்கலாம் தங்கம் வாங்க முடியலையா வெள்ளி வாங்குங்க வெள்ளியும் வாங்க முடியலையா அன்னைக்கு ஒரு துணிமணி வாங்குங்க புதுசா இல்ல அரிசி வாங்குங்க பருப்பு வாங்குங்க ஏதோ ஒண்ணு வாங்குங்க வாங்கிறதோட மட்டும் வச்சுக்க கூடாது நாம வாங்குற மாதிரியே பிறருக்கும் அந்த நாளில் ஏதாவது தானம் கொடுத்தா தான் அந்த நாள் மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையும் அதனால அக்ஷய அன்னைக்கு கண்டிப்பா இதை செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க நமக்கு என்ன தேவையோ நம்மால என்ன முடிகிறதோ அதை செஞ்சாலே போதுமானது